காலபுருஷ சக்கரத்துல நான்காவது ராசியாக வலம் வரக்கூடிய சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போறீங்க. விட்டு கொடுத்து போனா கெட்டு போக மாட்டோம். நம்ம 4 பேருக்கு நல்லது செஞ்சாதான் அந்த தெய்வம் நமக்கு நல்லது செய்யுங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா இது நாள் வரைக்கும் சின்ன ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா? நல்லது நடந்து அது நிலைச்சிருக்கா? கடகத்துக்கு எப்பவுமே அந்த ஒரு நிலை இருந்ததே இல்லை. நல்லதுன்னு போவாங்க, கெட்டதுன்னு வரும். பாசம் வச்சு வச்சு ஏமாந்து அழிந்து போன ராசி அப்படின்னா கடக ராசிய சொல்லலாங்க. இவங்களால அந்த பாசத்தை மாத்திக்கவும் முடியாது. அன்புக்கு அடிமைனாக்கா கடகத்தை வந்துட்டு கண்ணு மூடிட்டு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட கடகத்திற்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. தரிகெட்டு போப்பா நீ எல்லாம் நல்லா இருக்க கூடாது அப்படின்னு எல்லாம் சொந்த உறவுகள் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இப்படி நினைக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி கடக ராசிக்காரங்களை தடுத்து நிறுத்துறார் சனீஸ்வர பகவான். அப்படி போகாத, இப்படி போ, இது நாள் வரைக்கும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு நானும் காரணமா இருந்திருக்கேன், உனக்கு அனுபவத்தை தான் கொடுத்தேன், உனக்கு கஷ்டத்தை கொடுத்தேன்னு நினைக்காத, இனியாவது நீ நல்லா இரு, நல்லா இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு உணர்த்துறாருங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டா போதும், இனி உங்க வாழ்க்கையில துன்பம் இல்லாம போகும். அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க. கடகம் அப்படின்னாவே எப்படிப்பட்ட ஆட்கள் தெரியுமா? ரொம்ப துடிப்போட எப்பவும் ஏதாவது ஒரு சிந்தனையோட ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவர்களுடைய இலக்கு பெருசு, எண்ணங்கள் பெருசு. இந்த உலகத்துல எல்லாருமே நல்லவங்க, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறது தான் இந்த கடகராசி. ஆனா இந்த உலகத்துல நல்லவங்க இருக்காங்கல்ல, கலியுகத்துல உண்மைக்கும் நேர்மைக்கும் பெயரே கிடையாதுங்க. ஆனா பொய்யும் பித்தலாட்டம்னா அப்படியே பவுசா வளம் வந்துட்டு இருக்கு இல்லையா? சோ இந்த சூழல்ல கடகத்திற்கு அடுத்து வரக்கூடிய 138 நாட்கள் சனி பகவான் உங்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் கொடுக்க போறார். குறிப்பா இவரால் இனி உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட ராசிக்காரர்களாக கடக ராசி மாறப்போகுது. நிதி ரீதியா, வணிக ரீதியா, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா நல்லா இருக்க போறீங்க. அது என்னமா அப்படின்னா சனி பகவான் வக்ர கதியில மாற போறார். ஒரு சிலருக்கு இந்த வக்ர கதினாக்கா தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாம இருந்திருக்கும். வக்ரகதி அப்படிங்கிறது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. பொதுவாகவே கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, அதாவது ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து முன்னாடி நோக்கி நகரும். வக்ரகதிங்கிறது அப்படியே உல்டாவா பின்னாடி நோக்கி நகரதுங்க.
ஸோ கடகத்திற்கு என்னதான் அஷ்டம சனி முடிஞ்சாலும் பெருசா இது நாள் வரைக்கும் நல்லதுங்கிறது நடக்க வாய்ப்பே இல்லாத மாதிரி தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஸோ அதற்கு உங்களுக்கு தீர்வு தர மாதிரி தான் சனீஸ்வர பகவான் இது நாள் வரைக்கும் உங்களை ஆட்டி படைச்சு படாத பாடுபடுத்தி வச்சார் இல்லையா? இனி அந்த பட்ட பாடுகளுக்கு எல்லாமே பலன் கொடுக்க நினைச்சிருக்காருங்க. அடுத்து 138 நாட்கள் நீங்க உங்க வாழ்க்கையை நல்ல வகையில மாத்திக்கலாம். அதற்கான வழிகளை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். பண வரவு அதிகமாகும், நிதி நிலை வலுவா இருக்கும். நீங்க பயணங்கள் போனா கூட அது உங்களுக்கு பண வரவை கொடுக்கும். தொழில் ரீதியா, வணிக ரீதியா, உத்தியோக ரீதியா நல்லா இருக்க போறீங்க. எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாம விழிப்பிதுங்கி நிப்பாங்க, விலகி ஓடுவாங்க. அதே போல அரசியல் இருக்கக்கூடிய கடகராசிக்கு ஆளும் கட்சி கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும், வருமானம் அதிகமாகும். எல்லாத்துக்கும் மேல தன்னம்பிக்கை தைரியத்தோட செயல்பட போறீங்க. கல்வியில வெற்றி கிடைக்கும், வருமானம் அதிகமா கிடைக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றிக்க போறீங்க. வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி பல நாள் கனவுகள் நனவாக போகுது. ஸோ எல்லா விதங்களையுமே உங்களுக்கு மரியாதை அதிகரிக்க போகுது. வியாபாரத்துல கூட்டு முயற்சிகள் செஞ்சீங்கன்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், தன்னம்பிக்கையும் அதிகமாகும். ஸோ ஒட்டுமொத்தமா சனீஸ்வர பகவானுடைய அருள் ஆசையினால கடக ராசியுடைய கஷ்டங்கள் மறைய போகுது. இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவா பார்க்கலாங்க. அதாவது கடகத்துடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களுக்கும் மாற்று மருந்து கொடுக்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்போட அள்ளி கொடுக்க போறார். அனைத்து காரியங்களையுமே வெற்றிகளை தரப்போறார். இதோட உங்களுடைய சேமிப்புகள் எல்லாத்தையுமே ஆதாயம் தரக்கூடிய விஷயங்கள்ல முதலீடுகள் செய்ய போறீங்க. திட்டமிட்ட காரியங்களை சரியாக செயலாற்ற போறீங்க. கடினமாக உழைத்து லாபத்தை பார்க்க போறீங்க. மனசை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆற்றல் உருவாகுது. தொழில புதிய வாய்ப்புகளை பெறுவதற்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீங்க. சொத்து விவகாரங்கள்ல இருந்த வில்லங்கங்கள் விலகுது. சமுதாயத்துல உயர்ந்த பதவிகளை பெற போறீங்க. இதோட உங்களுடைய உடன் பிறப்புகள் எல்லாம் உங்ககிட்ட இணக்கமா செயல்பட போறாங்க. சிறிய முதலில் கூட பெரிய வெற்றிகளை காண போறீங்க. ஆதாயம் தரக்கூடிய தொழில்களை தொடங்க போறீங்க. தொலைவில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க. பலருக்கு இது நாள் வரைக்கும் இருந்த உடல் உபாதைகள் விலகுது. தன்னம்பிக்கை தைரியத்தோட உங்க திறமைகள் பளிச்சிட போகுது. குழந்தைகளை கண்டிப்புடன் வளர்க்க போறீங்க. அதே நேரம் அவங்களுடைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எந்த ஒரு விஷயத்தையுமே இது நாள் வரைக்கும் குழப்பத்தோடு அணுகிட்டு இருந்த கடகராசி இனி பதற்றம் இல்லாம பயம் இல்லாம செயல்பாடுகள் எல்லாத்தையுமே அழகா செஞ்சு முடிக்க போறீங்க. அதே போல உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் உங்களை வந்து ஏமாத்த முயற்சி பண்ணா கூட சரி, அவங்க தான் குழம்பி போவாங்க. அதாவது கடக ராசிக்காரர்களே, நீங்களே வந்துட்டு என்னை ஏமாத்துப்பான்னு போய் நின்னாலும் சரி, உங்களை ஏமாற விடாம தடுத்து நிறுத்திடுவார் இந்த சனீஸ்வர பகவான். இதோட இது நாள் வரைக்கும் கடகராசிக்காரங்க என்ன பண்ணீங்க? முன்னெச்சரிக்கை எதுவும் கிடையாது, எந்த ஒரு திட்டமிடுதலும் கிடையாது. இப்படி சுத்திட்டு இருந்த உங்களுக்கு இனி உங்களுடைய செயல்பாடுகள்ல முன்னெச்சரிக்கையா எடுத்து வைக்க போறீங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் உசுரே போனாலும் கூட செய்யக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா, அதாவது எடுத்த காரியங்களை உங்க ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. மற்றபடி உங்களுடைய கருத்துக்களை எல்லாருமே ஏத்துப்பாங்க. அதுலேயுமே எச்சரிக்கை உணர்வோட தான் வெளிப்படுத்தணுங்க. அதாவது நம்ம சொல்றதெல்லாம் கேட்குறாங்கப்பா அப்படின்னாவே போதுங்க. இந்த கடகராசி என்ன பண்ணுவாங்கனாக்கா, கடகடன்னு மனசுல ஃபுல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. சொல்ற வரைக்கும் அவங்களுக்கு தூக்கமே வராது. ஆனா பின்னாடி நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க. ஸோ அது வேணாம், கொஞ்சமாவது வந்து விழிப்புணர்வோட செயல்படுங்க. அதே போல கடினமான வேலை கூட சுலபமா வந்து செய்து முடிக்க போறீங்க. வருமானம் சீரா இருக்கும், கடன் ஏற்படாது, கடனை வந்து அடைச்சிட போறீங்க. செய்யக்கூடிய தொழில் இருந்த போட்டிகளை சாதுரியமா எதிர்கொள்வீங்க. தெய்வ வழிபாடுகள்ல நம்பிக்கையை ஈடுபட போறீங்க. பணப்புழக்கம் நல்லா இருக்கும். அதே போல அனாவசியமான செலவுகளை தவிர்க்கிறது உங்க கையில தான் இருக்கு. உங்க நடை உடை பாவனைகள் எல்லாத்தையுமே அழகா மாத்திப்பீங்க, அழகும் கூடும். சிலர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. எதிர்பாராத பயணங்களால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறுவீங்க. அதே போல உத்தியோக பணியில இருக்கீங்க, கடினமா உழைச்சாலும் அதற்கு மேல ஏதாவது ஒரு குற்றம் குறை சொல்லிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா இனி அவங்களே நினைச்சாலும் உங்களை குற்றம் குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லாம போகும். அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையா நிற்பாங்க. இதை விட சிறப்பா சொல்லணும்னா எப்பேற்பட்ட நெருக்கடியுமே சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியசாலியாக வலம் வர போறீங்க. சிலருக்கு அலுவலக ரீதியா வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளியில தங்கி பணிபுரியக்கூடிய சூழலும் உருவாகுது. அதே போல அலுவலகத்துல கடன் கிடைச்சிருக்கும், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய, வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. அடுத்து வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல எந்த ஒரு குறையும் இருக்காது. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல எப்பவுமே கடகராசி கவனமா இருக்கணும். அதே போல கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா கூட்டாளியை வந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முதலீடுகளை வந்துட்டு நீங்க மேற்கொள்ளணும். கூட்டு தொழில் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நீங்க ஒரு முடிவு எடுக்காதீங்க, ஓகேங்களா? அதே போல தேவைக்கு ஏற்ற மாதிரி சரக்குகளை வாங்கி விற்க பாருங்க. சந்தையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விலையை நிர்ணயித்து லாபத்தை நிறையவே பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அரசியல்வாதிகளுக்கு எல்லாரையுமே அரவணைச்சு போவீங்க. கட்சி மேலிடத்துல உங்களுக்கு கனிவான பார்வை விழுதுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பாங்க. அரசு அதிகாரிகள்லாம் உங்களை அரவணைச்சு நடந்துப்பாங்க.
உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்கள் மத்தியில உயர்ந்து காணப்படும். மறைமுக எதிரிகள் எல்லாம் இனம் தெரியாம ஒதுங்கி ஓடுவாங்க. கட்சியில முக்கிய பொறுப்புகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட மனக்கசப்பு ஏற்படாம பாத்துக்கோங்க. அதே போல மத்தவங்க கிட்ட பேசுறப்ப என்ன பேசுறோம் ஏது பேசுறோங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பேசுங்க. அடுத்து கலைத்துறையில இருக்கவங்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படும். இதோட பாராட்டும் பணமும் உங்களுடைய உள்ளத்தை வந்து உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் வந்து நட்பா பழகுவாங்க. அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்வீங்க. சோம்பலுக்கு இடம் கொடுக்காம வரக்கூடிய வாய்ப்புகள் ஒவ்வொன்றையுமே பயன்படுத்துங்க. வெற்றி உண்டாகும். அடுத்து பெண் மணிகளை பொறுத்த வரைக்கும் இல்லத்துல மகிழ்ச்சி காண போறீங்க. கணவர்கிட்ட பாசத்தோடு பழக போறீங்க. புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தேவையற்ற கவலைகளை விட்டுவிட்டு செல்வது ரொம்ப நல்லது. அடுத்ததா மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதங்களை ஈடுபடுறதை தவிர்த்துட்டு பழைய தவறை திருத்திக்கிட்டு புத்துணர்ச்சியோட பாடங்களை படிக்கிறது முயற்சி பண்ணுங்க. உங்களை வந்து மற்றவங்க கூட ஒப்பிட்டு பார்க்காதீங்க. தாழ்வு மனப்பான்மை வளர்த்து கொள்ளாதீங்க. நீங்க நீங்களாவே இருங்க. பழகிட்டீங்க அப்படின்னா கல்வியில வெற்றி அடைய முடியும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி அதிக மதிப்பெண்களையும் பொது தேர்வு போட்டித் தேர்வுகளை பெற முடியும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சனி பகவானுடைய வக்ரகதி காலத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப சனீஸ்வர பகவானால குறிப்பிட்ட ஒரு 15 மாற்றங்கள் ஏற்பட போகுது. அது என்னங்கிறத தெளிவா லிஸ்ட் போட்ட மாதிரி பார்த்திடலாம். முதல் விஷயம், இது நாள் வரைக்கும் வலுவில்லாம இருந்தீங்க, இனி வலுவா செயல்பட போறீங்க. எடுத்த காரியங்களை வெற்றி அடைவீங்க. எல்லா விதங்களையுமே முன்னிலை வகிக்க போறீங்க. மனசுல நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. உங்க விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இரண்டாவது விஷயம், குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்குது. இதுவரைக்கும் உங்களை ஏளனமா இழிவா திட்டினவங்க கூட இனி உங்களை பாராட்டுவாங்க. சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய நீண்டகால லட்சியங்கள் எல்லாமே இப்ப நிறைவேறக்கூடிய வாய்ப்பு கூட வந்திருக்குங்க. மூணாவது, கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல ஏதாவது இருக்கு, தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வரும். பங்காளி பிரச்சனைகள் தீரும். தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே நீங்க போகுது. உடன் பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த சின்ன சின்ன மன கசப்புகள் நீங்கி அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகுது. சுப செலவுகள் உண்டு. சிலர் வந்து கூட்டு குடும்பத்தை விட்டுட்டு தனி குடித்தனம் போறக்கு வாய்ப்பு இருக்குங்க. நான்காவது விஷயம், ராகு கேது குரு இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்றம் இறக்கமான பலன்களை கொடுத்துட்டு இருந்த இந்த நேரத்துல இன்னொரு படி மேலே சொல்லணும்னா வீண் செலவு கொடுத்துருப்பாங்க. சொந்தத்துல பிரிவை உண்டாக்கியிருப்பாங்க. நிறைய பாதிப்புகளை கொடுத்துருப்பாங்க. ஆனா அது ஒட்டுமொத்தமா சனீஸ்வர பகவானுடைய அருள் ஆசியினால அனைத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உருவாகுது. சொல்ல போனா நீங்க கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். சிரமங்கள் ஏற்பட்டாலும் நிறைவில் நன்மை கிடைக்கும். நம்பிக்கையோட இருங்க. அடுத்து ஐந்தாவது, முன்னோர்களுடைய ஆசையினால திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கும். சுபகாரியங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். அதே போல ஒரு விஷயத்தை மட்டும் கடகராசி செய்யக்கூடாது, மற்றவங்களுடைய பிரச்சனையில தலையிடாம இருக்கணும். ஒதுங்கி நில்லுங்க. மற்றவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துப்பாங்க. அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட கொஸ்டின் பேப்பர்ல அவன் அவன் பதில் தேடி எழுதிப்பான். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஆறாவது, உங்களுடைய பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். ஆனா அதுக்கே சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்க தெரியுமா? தேவையில்லாம ஜாமீன் போடுறது, அவனுக்கு நான் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது போய் உத்தரவுக்கு கையெழுத்து போடுறது, இல்ல பொறுப்புன்னு போய் நிக்கிறது, மற்ற பிரச்சனைக்கு நான் உனக்கு சரி பண்றேன்னு சொல்லிட்டு போய் நிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பை உருவாக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு யாருன்னே தெரியாது, ஆனா ஃப்ரெண்ட்ஸ்னு வந்து நிற்பாங்க. எதுல? வலைத்தளங்கள் மூலம். அந்த மாதிரி நட்பு வருது அப்படின்னா ரொம்ப கவனமாயிருங்க. அது உங்களுக்கு ஆப்பு ரெடி பண்ணிடும். அடுத்து ஏழாவது, பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அன்பும் அக்கறையும் கிடைக்கும். நட்பு வகையில ஒத்துழைப்பும் உதவியும் கிடைக்குங்க. அதன் மூலம் சில காரியங்கள் நல்லபடியா சாதிச்சுப்பீங்க. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் தங்க ஆபரணங்களை வாங்கி சேர்ப்பீங்க. புகுந்த வீடோட கருத்துகள் நீங்குங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். அடுத்து எட்டாவது, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். அரசால அனுகூலம் உண்டு. எதிர்பார்த்தபடி வீடு வாகன வசதிகள் பெறும். ஒன்பதாவது, சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீங்க. மறைமுக எதிரிகளால ஆதாயத்தை அடைவீங்க. அதாவது எதிரிகள் உங்களுக்கு தீங்கு நினைப்பாங்க. உங்களுடைய மண்டையை உடைச்சவனே கல்ல வீசுறான். ஆனா அந்த இடத்துல ஒரு மரம் இருக்கு, மாங்காய் மரம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு பழ மரம் இருக்கு. அவன் உங்க மேல அடிச்ச கல்லு அந்த மரத்தின் மீது பட்டு அந்த பழம் கீழே கொட்டுது. அது உங்களுக்கு ஆதாயம் தானே. அந்த மாதிரி மற்றவங்க தீங்கு நினைத்தாலும் அது உங்களுக்கு லாபகரமா முடியும். இதோட பத்தாவதுங்க, எதிர்பாராத பண வரவு உண்டு. புதிய சொத்து சேரும். நிலுவையில் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். 11வது, புதிய வேலை கிடைக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. புதிய முயற்சிகள்ல அலைச்சல் இருந்தாலும் நிறைவில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். 12வது, சோம்பல் சலிப்பு இதெல்லாம் நீங்க போகுது. ஆனா எதை செஞ்சாலும் கவனமா செயல்படணும். எந்த விஷயத்தையுமே தள்ளி போடாம வேலையை சேர்த்து வைக்காம உடனுக்குடன் செஞ்சு முடிக்கிறது. சில காரியங்களை மற்றவங்களை நம்பி ஒப்படைக்காம இருக்கிறது சிறப்பு. அடுத்து 13வது விஷயம், பித்ரு ஆசீர்வாதத்தால பெரிய பிரச்சனைகள் எதுவுமே உண்டாகாம சிறப்பான காலமா இந்த காலகட்டம் அமைய போகுது. அதே போல எதிர்பார்த்த எல்லாமே நன்மைகளையுமே கொடுக்க போகுதுங்க. அடுத்து 14வது, வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீங்க. தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் திரும்பவும் தேடி வரும். நல்ல வேலையாட்களை வேலைக்கு அமர்த்த போறீங்க. புதிய ஏஜென்சி எடுக்க போறீங்க. கெமிக்கல், இரும்பு, ரைஸு, எண்ணெய் வகைகளால் லாபம் உண்டு. அடுத்து 15வது விஷயம், உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்கி இருக்க போகுது. அதே மாதிரி உங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அதிகாரிகள் வந்து சேருவாங்க. உங்களுக்கு தொல்லை கொடுத்த அதிகாரிகள் வீடு மாறி போவாங்கங்க.
அதே மாதிரி புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் தக்க வச்சுக்கோங்க. கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதும். கடகராசிக்காரங்க கம்பீரமாக நடை போடலாம். வெற்றி மீது வெற்றிகள் குவியும். ஏன்னா சனீஸ்வர பகவானே உங்களுக்கு பக்க பலமாக நிற்கிறார், பலத்தை அதிகரிக்கிறார். சொல்ல போனா கடகராசிக்கு அடிச்சது திடீர் யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை சனீஸ்வர பகவான் அள்ளி கொடுக்கிறாருங்க. அதாவது ஒட்டுமொத்தமா 5 வருஷம் நீங்க பட்ட துன்பங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கிறார். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்போ சனி பகவான் வக்ரகதி காலத்துல கடகராசிக்காரர்கள ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்களை இந்த சனி பகவானுடைய வக்ரகதி கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். punarpoosam நட்சத்திரம் 4ஆம் பாதம். தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. தொட்டது எல்லாமே வெற்றிங்க. முயற்சிகள்ல லாபம் உண்டாகும். விருப்பங்கள் நிறைவேறும். நெருக்கடிகளில் இருந்து பாதுகாக்கப்படுவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் இவர் கொடுக்கிறார். இதோட இதுவரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்குது. கடன்களால் ஏற்பட்ட அவமானங்கள் மறையுது. வியாபாரம் துறையில லாபம் அதிகமாகுது. பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு செல்வாக்கு உயருது. செயல்பாடுகள்ல வெற்றி பெறுது. துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. இதோட யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க மத்தியில செல்வாக்கோட வலம் வர போறீங்க. அடுத்து பூச நட்சத்திரம். தொட்டது எல்லாமே வெற்றி பெறும். அதாவது அஷ்டம சனியுடைய பாதிப்பினி துளி அளவு கூட உங்களுக்கு இருக்காது. திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். பிரச்சனையிலிருந்து சாமர்த்தியமா விடுபட போறீங்க. எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட பலன்களை அடைய போறீங்க. இதோட செல்வாக்கு உயரப்போகுது. பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. அனைத்திலையுமே வெற்றி கிடைக்கும். செயல்பாடுகள்ல இருந்த நெருக்கடி, கோர்ட்டு கேஸ் வழக்குகள், வீண் செலவுகள், தொழில வருமானம் இல்லாம போறது, வரவை விட செலவு அதிகமாகிறது, இது எல்லாமே மாறுது. அப்படியே ஆப்போசிட்ல சங்கடங்கள் ஏற்படாம இந்த காலகட்டத்தில் முழுமையா அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது இல்லை வந்து கண்மூடித்தனமா மற்றவங்களை நம்புறது இதெல்லாம் வந்து விட்டுடுங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு உயர்வை தருங்க. அடுத்ததா ayilyam நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றிகள் குவிய போகுது. அதாவது இந்த சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து முழுசா வெளிப்பட்டு முயற்சிகள்ல வெற்றி, பணவரவு அதிகமாகுது. நீண்ட நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. சிலர் வந்து வெளிநாடு வெளியூர் போயிட்டு வசிக்கக்கூடிய சூழல் இருக்கு. சொத்து சேர்க்கை உண்டாகுது. உங்களுக்கான பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். இழந்த பொருட்களையும் இழந்த செல்வாக்கையும் மீட்டெடுக்க போறீங்க. தொட்டது எல்லாமே பொன்னாக மாறுது. குடும்பத்துல நிம்மதி இல்லாம போன சூழல் மாறுது. நிம்மதியால குடும்பத்துல குதூகலம் உண்டாகுது. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. இன்னும் ஒரு சில விஷயங்களை சிறப்பா சொல்லணும்னா பெரும் அளவுல உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறார். வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க பார்க்காத அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பார்க்க போறீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகளுக்கு தீர்வு உண்டாகுது. அணுகுமுறையால தொட்டது எல்லாமே லாபத்தை கொடுக்கும். தொழில நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க. பணியாளர்களா இருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கும். பெண்களுக்குமே சிறப்பான காலகட்டம். கல்வியில உயர போறீங்க. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்க போகுது. குடும்பம் சிறப்பாக இருக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளால சந்தோஷம் அதிகமாகும். ஒட்டுமொத்தமாக கடகராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர கதிங்கிறது ஈடு இணை இல்லாத அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்க போகுது. ஸோ இந்த சனி பகவானுடைய வக்ர கதி காலத்துல உங்களுக்கு சனி பகவான் தரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிலைச்சிருக்கணும். சிறிதளவு கூட பாதிப்பு இருக்கக்கூடாது. இதுக்கு மேல ஒரு கஷ்டம் வந்தா கூட சின்னதா கூட என்னால தாங்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு கஷ்டங்களும் கவலைகளும் வராம இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைக்கணுங்க. இதுக்கு மேல ஒரு கஷ்டம் வந்தா கூட சின்னதா கூட என்னால தாங்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு கஷ்டங்களும் கவலைகளும் வராம இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரரை குடும்பத்தோட போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தடைகள் விலகும், உங்க விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.